வணக்கம், நான் உங்கள் புவனா வெங்கட் பேசுகின்றேன். தெய்வ பாடகர் இசை சக்கரவர்த்தி டி எம் எஸ் அவர்களின் நூற்றாண்டு விழாவிற்கான சிறப்பு பதிவு இது. தமிழர்களின் காதுகளுக்கு தேன் வார்க்க பிறந்தவர் குரலரசர் பாடகர் திலகம் டி எம் எஸ் என்று தமிழர்கள் இனிமையாக அழைக்கும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். வானத்தினுள் இறைவன் மறைத்து வைத்து தமிழ் உலகுக்கு எடுத்து வழங்கிய பொக்கிஷ பரிசு டி எம் எஸ் என்னும் மகா இசைமேதை. டி எம் எஸ்ஸின் குரல் தலைப்பாகை கட்டிய தமிழ், சங்கீத தமிழின் சாமுத்ரிகா லட்சணம். சிங்க நடையை சிவாஜியிடம் பார்த்ததுண்டு, அதை கேட்டிருக்கிறோம் இவர் குரலில். ஆழ்வார்கள் நாயன்மார்களை பார்த்திருக்கிறோம் இவர் குரல் மூலம். குரல் எனும் மயில் வாகனத்தில் மிதந்து சென்று முருகனோடு குரலால் பேசியவர் அவர். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என குரலால் புருஷோத்தமனை புகழ்ந்தவர். திருமால் பெருமைக்கு நிகரேது என பாடும்போது தசாவதாரங்களையும் அப்படியே படம் பிடித்து வந்த ஆன்மீக அற்புதம் நிறைந்த குரல் அவருடையது. காற்றில் விபூதியும் பஞ்சாமிர்தமும் பொழிந்தது அவர் கற்பக குரல். திருவிளையாடல், திருவருட்செல்வர், பட்டினத்தார், அருணகிரிநாதர் படப்பாடல்களை உச்சரிப்பு அர்ச்சனையால் நெஞ்சில் சன்னிதான தமிழ் தந்தவர். எம்ஜிஆருக்காக பாடும்போது ஓர் ஆயிரம் உற்சாக மின்னல்கள் துள்ளி குதிப்பதை உணர வைத்தவர். சிவாஜிக்காக செதுக்கப்பட்ட சோகங்களை அவர் பாடும்போது சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்து கண்களில் பனித்திரை கட்டிய குரல். நட்சத்திரங்களையும் கதாபாத்திரங்களையும் அகக்கண்ணில் அடையாளம் காட்டுகின்ற தமிழ் சித்து அவர் குரல். பாசமும் வீரமும் பாட்டிலே குழைத்து நிலாச்சோறு தந்த குரல். இந்த பாட்டு பாசங்களை எல்லாம் இன்று நினைத்தாலும் பிஞ்சு குழந்தையாய் மனம் மாறுகின்றதே. தத்துவ பாடல்களை பாடும்போது பாத்திரத்தின் இதய துடிப்பையும் பாடலாசிரியரின் ஆத்ம துடிப்பையும் உரிய சங்கீத சாகசத்துடன் குரல் கணினியில் சுமந்து வந்து காற்றின் செவி வங்கிகளில் சேர்த்து சென்றவர். மதுரையில் சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து தனது நவரசம் ததும்பும் பாடல்களால் உலகையே வலம் வந்தவர் தூகுலுவ மீனாட்சி ஐயங்கார் சௌந்தரராஜன் என்ற டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். ஆறு தலைமுறைகளுக்கு பாடியவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் மத்தியில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதி வரை வானொலிகளின் ஒலிபெருக்கிகளிலும் டி எம் எஸ் அவர்கள் பாடிய பாடலை கேட்காமல் எந்த தமிழனுக்கு விடிந்ததும் இல்லை, உறங்க சென்றதும் இல்லை. பாட்டும் நானே பாவமும் நானே என வாசிக்கும் போதே டி எம் எஸ் குரல் காதில் ஒலிக்கிறதல்லவா? அதுதான் டி எம் எஸ், தமிழ் சினிமாவின் தன்னிகரற்ற பாடகர். இன்று வரைக்கும் இவருக்கு ஈடு இணையான இன்னொரு பாடகர் தமிழ் சினிமா கண்டதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மதுரையில் பிறந்த டி எம் எஸ் காரைக்குடி ராஜாமணி ஐயங்காரிடம் முறையாக இசை பயின்று திரையுலகில் நுழைந்த அவர் நாற்பது ஆண்டுகள் வரை தமிழ் திரையுலகின் தவிர்க்க முடியாத பாடகராக வலம் வந்தார். துவக்க காலத்தில் மேடை கச்சேரிகளில் பாடி வந்த டி எம் எஸ் சுந்தரராவ் நட்கர்னி என்பவர் தனது கிருஷ்ண விஜயம் என்ற படத்தில் ராதே நீ என்னை விட்டு போகாதெடி என்ற பாடலை பாடுவதற்கு ஒப்பந்தம் செய்தாராம். அந்த கம்பீர குரலின் ரகசியம்தான் என்ன? என்னுடைய சாரீரத்தோட குரு தியாகராஜ பாகவதர். உச்சரிப்புக்கும் சொல்வளத்துக்கும் கே பி சுந்தராம்பாள் தான் குரு. பாவத்துக்கு எம் எஸ் சுப்பலட்சுமி அம்மாதான் குரு என்று முன்னோர்களை போற்றி வணங்கியவர் டி எம் எஸ். இவருடைய குரலை தெய்வ குரல் என வர்ணிப்பார் டாக்டர் ஜேசுதாஸ். லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னாலும் ஸ்ருதி விலகி பாடச் சொன்னால் பாடமாட்டார், அதுதான் டி எம் எஸ் என்று மெல்லிசை மன்னரிடம் பாராட்டு பெற்றவர். காதல் பாடலாகட்டும் தத்துவ பாடலாகட்டும் அந்தந்த பாடலுக்கு ஜானருக்கு ஏற்ப தனது குரலை வழங்கியிருப்பார் டி எம் எஸ். பக்தி பாடல்கள் பாடுவதில் டி எம் எஸ்க்கு நிகர் டி எம் எஸ் தான். அருணகிரிநாதர் படத்தில் வரும் முத்தை தருவத்து திருநகை என்ற அருணகிரிநாதரின் திருப்புகழை பாடியதோடு அருணகிரிநாதராகவே தோன்றி நடித்தவர் டி எம் எஸ். அருணகிரிநாதரின் குரலில் திருப்புகழை கேட்கவில்லை என்ற குறை அதன் மூலம் நமக்கு நீங்கியது. குறிப்பாக முருகன் பாடல்களை டி எம் எஸ் அவர்கள் பாடும்போது பக்தியின் பரவசத்தில் மயங்காத முருக பக்தர்களே கிடையாது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் உள்ள முருகுதையா முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் போன்ற பாடல்கள் விடிந்தும் விடியாமல் அருகில் உள்ள கோவில்களிலும் கடைகளிலும் இருந்தும் கேட்ட அந்த மதுர குரல் பெரும் நிம்மதியையும் உணர்வு பெருக்கையும் நிகழ்ந்த அந்த குரல் மிகவும் அழகானதாக விடிந்த காலையும் நம் பால்யத்தையும் இன்றும் நினைவுபடுத்தும் குரலாக அல்லவா இருந்தது. பத்மஸ்ரீ, கலைமாமணி, பேரவை செம்மல், குரலரசர், இசை சக்கரவர்த்தி போன்ற ஏராளமான விருதுகளை பெற்றவர். மிகச் சிறப்பாக ஹார்மோனியம் வாசிக்கும் வல்லமை கொண்டவர். இரண்டாயிரத்தி இரண்டில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற தலைவராகவும் நியமிக்கப்பட்டவர். உரத்த குரலும் அழுத்தமான பேச்சு வன்மையும் கொண்ட சிவாஜி பாடல்களுக்கு அடி வயிற்றிலிருந்து குரலை எழுப்புவார். எம்ஜிஆரின் சன்னமான குரலுக்கு கண்டமும் நாசியும் இணையும் இடத்திலிருந்து பாடுவார். ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், முத்துராமன், சிவகுமார், நாகேஷ் என இன்ன பிற நாயகர்களுக்கு கண்டத்திலிருந்து சில ஃபார்முலாவில் பாடி அசரடிக்கும் திறமைசாலியாக உலா வந்தவர் டி எம் எஸ். பாடல்களை பாடுகிற போது இசையமைப்பாளர்கள் சொல்லிக் கொடுத்தது போல் நிற்காமல் பாடலை மெருகேற்ற பெரும் சிரத்தை எடுத்துக் கொள்வாராம் டி எம் எஸ். அதற்காக பாடலோட இசை அம்சங்களை மட்டுமல்லாமல் படக்காட்சியின் சூழல்களையும் இயக்குநரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு பாடுவது அவர் குணம்.
இனிய நட்பான இசையமைப்பாளர் நன்று என்று சொன்ன பின்பும் தனக்கு திருப்தி வரவில்லை என்றால் மீண்டும் ஒருமுறை சந்தர்ப்பம் வேண்டி பாடிய பாடலே இன்றும் நாம் கேட்டு மகிழும் எழுச்சி பாடலான நான் ஆணையிட்டால் என்ற பாடலாகும். மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் தான் பாடி படமாக்கப்பட்ட பின்பு காட்சியை பார்த்துவிட்டு பொருந்தாது என்று மறுத்து அண்ணன் டி எம் எஸ் தான் பாட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாராம் சிவாஜி. சிவாஜியின் வாயசைவுக்கு ஏற்ப திரையை பார்த்து பாடிய பாடல் பாலூட்டி வளர்த்த கிளி என்ற பாடல் என்று மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசை விழா ஒன்றில் டி எம் எஸ்ஸை புகழ்ந்தார். அப்படி வாயசைப்பை உள்வாங்கி உணர்வை கூட்டி பாடுவது மிகவும் நுணுக்கமான வேலை. அதை ஒரு போட்டியாக எடுத்து வேள்வியாக எடுத்து சாதித்தவர் டி எம் எஸ். கலையுலகில் பெரும் புகழுக்குரியவர்களாக இருந்த சிலரில் டி எம் எஸ் பெயர் என்றென்றும் நினைக்கத்தக்கது, போற்றத்தக்கது. அவர் குரல் குயில் சொத்து என்பதை காற்றறியும், தமிழர் காதறியும். மன்னிக்க வேண்டுகிறேன் என்ற பாடலை பி சுஷீலா அவர்கள் ஆரம்பித்ததும் ஐந்து வரி வரை வேடிக்கை பார்த்துவிட்டு ஆறாவது வரியில் தித்திக்கும் இதழ் உனக்கு என்று இசை முத்திரை பதித்து கொண்டே பாடுவாரே, அந்த அழகை என்னவென்று சொல்வது? நான் காற்று வாங்க போனேன் பாடலில் நடை பழகும்போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும் என்று பாடும்போது நெஞ்சை அள்ளி கொண்டு போகும் என்ற இடத்தில் அழுத்தமாக ஒரு குயில் வித்தை செய்துவிட்டு மீண்டும் பல்லவிக்கு பாய்வாரே, இந்த இசை விஞ்ஞானம் நெஞ்சை அள்ளி கொண்டு போனது உண்மைதானே? காதல் பாடல்களில் குரலிலே மிளிரும் கொஞ்சலும் கெஞ்சலும் கரும்பும் குறும்பும் பாவமும் போதையும் பல சமயங்களில் கம்பனையே மிஞ்சுமே. அவர் சங்கீத சந்தோஷம் கேட்டால் நெஞ்சம் சிறகுகள் உயர்த்தி சந்திர மண்டலம் தாண்டி சிலிர்த்தது. பல்லவன் பல்லவி பாடட்டுமே பாடலில் சங்கீத சலங்கை கட்டி உல்லாசமாக ஆடும் அந்த குரலை, அந்த நடனத்தை செவிகளில் பார்த்து எத்தனை முறை நாமும் அபிநயம் செய்திருப்போம். யாருக்காக பாடலில் காட்டும் சோகமும் கம்பீரமும், ஆறு மனமே ஆறு பாடலில் அரட்டிக்கொள்ளாமல் ஏற்றிச் செல்லும் விவேகானந்த தீபமும், ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் மணப்பாற மாடு கட்டி என்ற பாடல்களில் கிராமிய மண் வாசனையை கிராமோபோன் வரைக்கும் வீச செய்த கீர்த்தியும் குரல் நேர்த்தியும், வீடு வரை உறவு போனால் போகட்டும் போடா மனிதன் நினைப்பதுண்டு போன்ற பாடல்களில் கவியரசரின் நிலையாமை தத்துவங்களை புவி சிலிர்க்க அரைந்து சொன்ன அருமையும் பெருமையும், தமிழை பிழிந்து சோகத்தை சொன்ன காவிய தரமும், தேவனே என்னை பாருங்கள் பாடலில் குரலில் தெரிந்த உருக்கமும் ஒளி தாகமும், அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே என்ற அந்த பாடலில் எந்த இரும்பு மனதையும் ரகசியமாக அழவைக்கும் ஏக்க பெருமூச்சும், அச்சம் என்பது மடமையடா என்ற பாடலில் அவர் குரல் கற்றுத்தந்த குதிரை ஏற்றமும் வாழ்வீச்சும், எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் என்று நம்பிக்கை விதைத்தது அவரின் குரல். தூங்காதே தம்பி தூங்காதே என்று உசுப்பி விட்டது அவர் குரல். ஏரிக்கரையின் மேலே போறவளே என்ற கரைக்கும், அதோ அந்த பறவை போல என்ற கடலுக்கும், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு என்று குதிரை வண்டியிலும், பாரப்பா பழனியப்பா என்று மாட்டு வண்டியிலும் நம்மை ஏற்றி பயணிக்க வைத்த பாட்டு வண்டிக்காரர் அவர். இவர் போல இன்னும் இன்னும் எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் சங்கீத சரித்திரத்தில் காலத்தில் கலைந்து போகாத குரல் இலக்கியங்களாக காற்றும் தமிழும் உள்ளவரை இந்த ஞாலத்தை ஆளும். எண்ணத்தில் ஏறி எப்போது நினைத்தாலும் அவரது எண்ணற்ற பாடலொன்றால் எண்ணம் முழுவதும் நிரப்புகின்ற பெரும் இசையாற்றலுக்கு சொந்தக்காரர் அவர். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று பாரதி சொன்னதை பலரும் உணர வைத்து பலவற்றுள் இந்த மா மனிதரின் மந்திர குரலும் உண்டு. சரஸ்வதியின் ஒரு சாயலை நமக்கு காட்டிய பெருமகன் அவர். தன் திறமைக்கு ஏற்ப புகழும் பொருளும் பெயரும் ஈட்டி தமிழக கோடான கோடி மனங்களில் இடம்பெற்று உலகம் முழுவதும் வாழ்ந்து வந்த
இசை மேதைக்கு, இசை சக்கரவர்த்திக்கு இந்த புகழாஞ்சலி சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.